Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் பொதுமக்களிடம் தவறான தகவல்களை பரப்புவதாக பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா குற்றம் சாட்டியுள்ளார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
அனைவரும் மக்கள் மத்தியிலே தவறான தகவல்களை பரப்புவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் வாக்காளர் பட்டியல் அப்டேட் பண்ணப்படவில்லை. அதாவது யாராவது புதுசாக சேரணும்னு ஃபார்ம் சிக்ஸ் கொடுக்குறாங்க, அதை சேர்த்துருப்பாங்க. ஆகவே இந்த முறை யார் யார் இறந்து போனார்கள் அவர்கள் பேர் நீக்கணும். ஆனால் அதில் தான் ஸ்டாலின் அவர்களுக்கு ஆட்சேபனை. காரணம், செத்தவன்லாம் தானே திமுகவுக்கு ஓட்டு போடுறான், கள்ள ஓட்டு, திருட்டு ஓட்டு, இதுகளை தயார் பண்ணி. இப்போது இதில் அவர் ஆட்சேபனை என்ன? தவறான வாக்காளர்கள் வந்துடுவாங்க. எல்லாருக்கும் ஃபோட்டோ ஒட்டி தாங்க வாக்காளர் பட்டியல் தயாராகுது. அப்போ தவறான வாக்காளர்கள், இல்லாத வாக்காளர்கள் வர முடியுமா? முடியாது. டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல் மாதிரி பட்டியல் முத வெளியிடுவாங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள்லேருந்து முப்பது நாள் அதுக்கு டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே யார் வேண்டுமானாலும் புகார் கொடுக்கலாம். அவர்களோடதை சேர்க்கணும்னா சேர்க்க சொல்லலாம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.